இந்தியா இங்கிலாந்து கிரிக்கெட் அணிகள் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி பிர்மிங்ஹாமில் கடந்த இரண்டாம் தேதி தொடங்கியது. இதில் முதல் இன்னிங்ஸில் இந்தியா ஐநூற்று எண்பத்தி ஏழு ரன்களும் இங்கிலாந்து நானூற்று ஏழு ரன்களும் குவித்தன. நூற்று எண்பது ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய இந்தியா ஆறு விக்கெட்டுக்கு நானூற்று இருபத்தி ஏழு ரன்னில் டிக்ளேர் செய்து அறுநூற்று எட்டு ரன்களை வெற்றி இலக்காக நிர்ணயித்தது. பின்னர் இமாலய இலக்கை நோக்கி இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து நாலுவது நாள் முடிவில் பதினாறு ஓவர்களில் மூணு விக்கெட்டுக்கு எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தது. ஆலிவ் போப் இருபத்தி நான்கு ரன்களும் ஹாரி புரூக் பதினைந்து ரன்களும் களத்தில் இருந்தனர். இந்நிலையில் ஐந்தாம் நாள் ஆட்டம் ஆறாம் தேதி நடைபெற்றது. தோல்வியில் இருந்து தப்பிக்க வேண்டிய நெருக்கடியுடன் தொடர்ந்து பேட்டிங் செய்த இங்கிலாந்து இரண்டாவது இன்னிங்ஸில் அறுபத்தி எட்டு புள்ளி ஒரு ஓவர்களில் இருநூற்றி எழுபத்தி ஓரு ரன்னில் ஆல் அவுட் ஆனது. இதனால் இந்தியா முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அட்டகாசமான வெற்றியை பெற்றது. இங்கிலாந்து தரப்பில் ஜேமி ஸ்மித் எண்பத்தி எட்டு ரன்கள் அடித்தார். வேகப்பந்து வீச்சாளர் ஆகாஷ் தீப் ஆறு விக்கெட்டுகளை அள்ளினார். முதல் இன்னிங்ஸில் நான்கு விக்கெட், இரண்டாவது இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் என மொத்தம் பத்து விக்கெட்டுகளை கைப்பற்றிய ஆகாஷ் தீப் இந்த போட்டியில் இந்தியா வெற்றி பெற முக்கிய பங்கு வகித்தார். முன்னதாக இந்த போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணியின் நம்பிக்கை நட்சத்திர வீரரான ஜோ ரூட்டை அற்புதமாக பந்து வீசி ஆகாஷ் தீப் கிளீன் போல்ட் ஆக்கினார். அவரது அந்த பந்தை பல வீரர்கள் பாராட்டினர். ஆனால் அந்த பந்தை வீசும்போது ஆகாஷ் தீப் தனது வலது காலை பிச்சின் வெளியே வெள்ளைக்கோட்டை தாண்டி ஊன்றியதாக பிரபல கிரிக்கெட் வர்ணனையாளர் அலிசன் மிச்சல் விமர்சித்தார். எனவே அது நோபால் என்றும் நடுவர்கள் அதை கவனிக்கவில்லை என்றும் அவர் விமர்சனம் செய்திருந்தார். இங்கிலாந்து முன்னாள் வீரரான ஜொனத்தன் டிராட்டும் அது நோபால் என்றே கூறினார். அச்சமயத்தில் டிராட்டுடன் இருந்த ரவி சாஸ்திரியும் அது நல்ல பந்து என்று சொன்னார். இது ஒருவித சர்ச்சையை கிளப்பியது. இந்நிலையில் அது நோபால் கிடையாது என்று கிரிக்கெட் சட்டங்கள் குறித்த அதிகாரப்பூர்வ அமைப்பான மெரிலோபோன் கிரிக்கெட் கிளப் உறுதிப்படுத்தியுள்ளது. பந்தை வீசுவதற்கு முன் பவுலரின் கால் முதலாவதாக எங்கே தரை இறங்கியிருக்கிறது என்பதே முக்கியம் என்று எம்சிசி கூறியுள்ளது. அதன்படி ஆகாஷ் தீப் முதலாவதாக தம்முடைய முன்னங்காலை வெள்ளைக்கோட்டுக்குள் வைத்தார். அதன் பின்பே அவருடைய பின்னங்கால் கொஞ்சமாக வெள்ளைக்கோட்டுக்கு வெளியே ஊன்றியது. அவர் தரையிறங்கிய புள்ளி வெள்ளைக்கோட்டுக்குள் இருந்தது. எனவே இது நோபால் கிடையாது என்று எம்சிசி விளக்கம் அளித்துள்ளது. சர்ச்சைக்கும் முற்றுப்புள்ளி வைத்துள்ளது.